இந்த நாளை சில குறிப்புகள் நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளிலையும் கூட தகப்பனே ஜெபிக்க என் தேவனே எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளில் உண்மை அறியாமல் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. நீ தகப்பனே ஸ்தோத்திரப்பா. எல்லா கிராமங்கள்லையும் போய் சு சுவிசேஷ பிரசங்கித்த தேவன் அல்லவா ஐயா. நேரம் கிடைக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒரு நேரம் கூட உமக்கு ஓய்வு இல்லை தகப்பனே. கிராமம் கிராமமாக போய் எல்லா ஜனங்களுக்கும் தகப்பனே நீ தகப்பனே பிர சுவிசேஷ பிரசங்கம் பண்ணி இந்த வேதத்தில் பார்க்குறோம் ஆண்டவரே. சுவிசேஷ பிரசங்கம் பண்ணி என் அன்பு தகப்பனே இந்த நாளிலையும் ராஜா எங்கே பார்த்தாலும் பிரசங்கம் உடைய வசனத்தை எல்லாரும் போதிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா. பிள்ளைகள் கேட்டு மனம் திரும்பட்டையா. அவங்க இருதயத்தை கடினப்படுத்த பிசாசுகளையே கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன்யா ஏசப்பா. அந்த பிள்ளைகளை நீங்கள் ரட்சிங்க ஏசப்பா. நீர் ஒருவர் தான் மெய்யான தேவன்பதை ஜனங்களை அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தாவே ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, நீ ரட்சிங்க ஏசப்பா. ஐஸ்வரங்களை ரட்சிங்க ஏசப்பா. ஏழையிலே மக்களை ரட்சிங்க ஏசப்பா. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. அப்படியே கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். மக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க. எல்லா மக்களையும் ரட்சித்து உங்கள் பிள்ளைங்களா மாற்றுங்கப்பா. கல்லான இருதயங்களுக்கு கரையா கரையட்டும் யா, சதையான இருதயமா மாறட்டும்யா. கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றிப்பா. ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா பிள்ளைகளையும் நீங்கள் ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எனக்கு தகப்பனே இன்னைக்கு மக்கள் எப்படிலாமோ இருக்கிறாங்க ராஜா. ஆண்டவரே குடித்து வெறித்து அலைகிறாங்கப்பா. ஸ்தோத்திரப்பா. குடித்து வெறித்து அலைகிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறையா. பரிசுத்தப்படுத்தி ரட்சிங்க ஏசப்பா. அந்த குடிப்பழக்கத்தை பிள்ளைக்கு விடுதலை கொடுங்கப்பா. ஆண்டவரே எந்தெந்த பிசாசினாலே கட்டப்பட்டிருக்க அந்த கட்டில அறுத்து ஜெபிக்கிறையா. எல்லாம் குடிக்க தூண்டுற பிசாசுகளை அக்கையும் எரிக்கிறேன், எரிஞ்சி சாம்பலாய் போட்டு ஏசு ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறையா. எல்லா பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தை விடுதலை பெறட்டியா, விடுதலை பெறட்டியா. மதுபான கடையில் இழுத்து போட்டுங்கப்பா. விடுதலை பெறட்டு. ஜனங்கள் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறேன். எல்லா மதுபான கடையில் இழுத்து போட்டுங்க ஏசப்பா. மதுபானம் தயார் பண்ணுற எல்லா ஆலைகளையும் இழுத்து மூடுங்க ஏசப்பா. இது செய்கிற தவறுன்று தகப்பனே மக்கள் ஆண்டவரே சோதரையா அந்த மதுபானத்தை ஆண்டவரே தயார் பண்ணுற அந்த ஆலைகளை வச்சிருக்கிற எல்லா தகப்பனே மனிதர்களும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. இது எவ்வளோ மக்களை கொன்றுதப்பா, கொன்றுதப்பா. ஆண்டவரே சோத்திரப்பா. அது குடிக்காம அவங்களால இருக்க முடியாதபடி கர்த்தாவே போய் எங்கேயாவது பனை மரத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் எடுத்து கல்லுகளை எடுத்து அதில் தகப்பனை தயார் பண்ணி குடிச்சிட்டு செத்து போயிடுறாங்கப்பா. ஆண்டவரே உங்கள் கருத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த குடி பழக்கத்துக்கு அடிபட்டு நடக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலை பண்ணி ரட்சித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அந்த பிள்ளைகளும் பரிசுத்தமாய் வாழட்டியா ஆண்டவர். அதுக்கு அடிமைப்பட்டு தெருவில் துணி இல்லாமல் கூட ரோட்டில் கிடக்காங்க ராஜா. எங்கே பார்த்தாலும் அந்தந்த இடத்துல அப்படியே தூங்குறாங்கப்பா. ராத்திரி குடிச்சிட்டு வந்து எந்த இடத்துல உட்கார்ந்தாங்களோ அவங்களை வீடுன்னு நினச்சி படுக்க உட்காந்துருக்காங்களா, கட்டின்னு சொல்லி உட்காந்துருக்குறாங்களா தெரியாதப்பா. ஆனால் தகப்பனே பிளாட் அப்படியே பிளாட்ஃபாரத்தில் கிடந்து தூங்குறாங்க ஏசப்பா. ஆண்டவரே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறையா. எவ்வளோ பேர் டீசெண்டாக கூட இருக்காங்க, அவங்க கூட குடிச்சிட்டு இப்படி கிடக்காங்கப்பா.
இவங்களெல்லாம் மனம் திரும்ப ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. அவங்கள தொடு ஆண்டவரே, தொடு ஆண்டவரே, தொடு ஆண்டவரே, தொடுங்கப்பா. தொட்டு ரட்சித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. உங்களுடைய கரம் கிரியைச்சிட்டுப்பா ஏசப்பா, தொடுங்கப்பா. நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் வீண் போகக்கூடாது ஏசப்பா. இதெல்லாம் ஜெபி ரட்சித்து உங்கள் பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. குடிப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு எடுக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலை பண்ணி ரட்சித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக மாற்றுங்க. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமீன் ஐயா. அடுத்தபடியாக இந்த செல்ஃபோனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். இன்றைக்கி செல்ஃபோன் அவங்க வேண்டான்னு சொல்லி தாங்க அதை அமட்டி வச்சாலும் கூட, அதை தூரமாக வச்சாலும் கூட அவங்கள அதை விட மாட்டேங்கிறாங்க. இனிமேல் செல்ஃபோன் எடுக்கவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. மூணு நாள் இருக்கிறாங்க, ஒரு வாரம் இருக்காங்களாம். அப்புறம் பார்த்தாச்சுன்னா அவங்களால செல்ஃபோன் எடுக்காமல் இருக்கவே முடியல. அவங்களுக்கு ஒன்றும் தூக்கம் வராதபடி ஆக்கிடுறான் பிசாசு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த செல்ஃபோனை எடுத்து நினச்சிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த செல்ஃபோனு கரெக்டாக நேரம் போக மாட்டேங்குன்னு சொல்லி உட்காந்துருந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க சாப்பிடும் போதும் உட்காந்துருக்கும் போதும் கொஞ்சம் நேரம் ஏதாவது பார்த்துட்டு படுப்போம்னு சொன்னால் அதுவும் விட மாட்டேங்கி. ஆண்டவரே, இந்த நாட்களை பொழுதுபோக்க வந்த இந்த செல்ஃபோனை தேவகரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, செல்ஃபோன் மூலியமாக கிரீச்சிற பிசாசி கிரிவில கட்டி ஜெபிக்கிறையா, பிசாசி கிரிவில கட்டி ஜெபிக்கிறியா. செல்ஃபோன் மூலியமாக கிரீச்சிற பிசாசி கிரியில இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன், இயேசு கிறிஸ்து அதிக நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறியா. பொல்லாத கிரிகள் அழிக்கப்படட்டும், பிசாசி கிரி அழிக்கப்படட்டியா. செல்ஃபோன் கட்டிப்படுத்துகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டியா. இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாகட்டியா, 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 நிர்மூலமாகட்டும். சாத்தாண்டி கிரி அழிக்கப்படட்டும், பிசாசு கிரி அழிக்கப்படட்டும், அந்தகார கிரி அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தை எல்லா இருளையும் கிரியிலும் அக்னியை எரிக்கப்பட்டு சாம்பலை போதாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். செல்போனுக்கு அடிமைப்படுத்துகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும். இயேசு நாமத்தை நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலமாக நிர்மூலமாகி போகட்டும். இயேசுவின் நாமம் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, நாட்களில் குடும்பங்களை தகப்பனை பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேங்க. இருதயம் கடினப்பட்டு கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே மனைவிட்ட பேசாதபடி இருக்கிறாங்க, கணவன்கிட்ட பேசாமல் இருக்காங்க பிள்ளைங்க. இன்னைக்கு எத்தனை பேர் குடும்பம் இப்படி பிரிஞ்சு கிடக்கப்பா. அதனால அந்த பிள்ளைங்களும் கஷ்டப்படுறாங்களப்பா. நாங்கள் பார்த்த அளவில் எத்தனையோ பிள்ளைகள் தெரிஞ்ச பிள்ளைகள் இப்படி கர்த்தாவே இருக்காங்க. தகப்பனே சோத்திர கர்த்தாவே சோத்திரப்பா, சோத்திரப்பா. பிரிந்து கிடக்கிற குடும்பத்தெல்லாம் நீ இணைச்சி வைங்க தகப்பனே. இதில் தகப்பனே வேற ஒரு பெண்கள் போய் அந்த குடும்பத்தை கழிச்சிடுறா கர்த்தாவே ஏசப்பா சோத்திரம். அந்த குடும்பங்கள் எவ்வளோத்துக்குள்ள சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க இருந்த குடும்பங்கள்லாம் இந்த நாளைக்கு தகப்பனே கண்ணீரோடு காணப்படுறதுக்கு தகப்பனே இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரெல்லாம் நீர் மாற்றும் ஆண்டவரே. கண்ணீரெல்லாம் தொடங்கப்பா ஆண்டவரே, கண்ணீரெல்லாம் தொடங்கி மறுபடியும் அந்த பிள்ளைகள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. பிள்ளைங்களுடைய எதிர்காலம்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை இணையற்று ஏசப்பா. பெற்றோர்கள் தகப்பனே இந்த பிள்ளைகளுடைய திருமணத்தை நடத்தி எவ்வளோ அழகாக ப-, அழகு பார்க்கணும்னு ஆசைப்படும் போது கர்த்தாவே அந்த பிள்ளைகள் அழகுல அழகாக வளர்ந்து வரும்போது கர்த்தாவே அந்த குடும்பங்களை பிசாசு உடைச்சிடுறான்ப்பா.
ஏதாவது ஒரு பெண்களை கொண்டு உள்ளே விட்டு தகப்பனே குடும்பத்தை உடைக்கிறான் தகப்பனே. கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக்கிட்டுக்கிறையா. கர்த்தர் பொறுப்பெடுத்து தகப்பனே இந்த குடும்பங்களை கட்டி எழுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படட்டி அந்த குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறையா. இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறையா. இயேசு கிறிஸ்துவின் அதிகார நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறையா. இயேசுவின் அந்த அந்த பிசாசு கிரியை கட்டி ஜெபிக்கிறேன். இல்லாட்டி தகப்பனே சந்தேகம் என்ற பேயில குடும்பங்கள் பிரிந்து இருக்கு, பிரியுதப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த பிள்ளைங்களாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேயா. ஆண்டவரே, எத்தனை ஆண்கள் தகப்பனை மனைவி தகப்பனை பிரிந்து போயிட்டான்னு சொல்லி வேதனைப்படுறாங்கப்பா. எத்தனை மனைவி கணவன் பிரிந்து போயிட்டாங்கன்னு சொல்லி வேதனைப்படுறாங்கப்பா. அந்த பிள்ளைங்களுடைய கண்ணீரெல்லாம் தொடச்சி ராஜா அந்த பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. உங்க நான் மாத்திரம் மகிழ்ந்துட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபங்களை தந்ததுக்காக தேவனை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் ஜெபத்துக்கு பெரிய காரியங்களை செய்கிறார் என்று நம் விசுவாசத்தோடு தேவனுக்கு நன்றி சொல்வோம். ஆமென்.